இதயமொடு கண்ணாடி உனது பிம்பம் வீழ்ந்ததடி, நீதான சொந்தம் இதயம் சொன்னதடி. கண்ணாடி பிம்பம் கட்ட கயிறொன்றும் இல்லையடி, கண்ணாடி பிம்பம் ஊஞ்சலாடுதடி. பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி, என் தளிர் மலரே இன்னும் தயக்கம் என்ன இது, புரியாதா இது வாழ்வா சாவா? இல்லை என்று சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? சந்தன தென்றலை ஜன்னல்கள் தந்திட்ட நியாயமா நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன? மௌனமா மௌனமா? ஐயோ அன்பே எந்தன் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே, மழலையும் நானும் மகிழ்விக்கத்தானே ஒரு ஆயுள் வேண்டுமே. இல்லை என்று சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? விழிகள் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது, பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி. இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத பாரம் எது, கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி. நீ ஒன்று சொல்லடி பெண்ணே, இல்லை நின்று கொள்ளடி கண்ணே. உந்தன் வாழ்க்கை விழி விளிம்பில் உயிர் விழுந்து என்னை துரத்தாதா உயிர் சாவா வாழ்வா? இல்லை என்று சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? சந்தன தென்றலை ஜன்னல்கள் தந்திட்ட நியாயமா நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன? மௌனமா, மௌனமா?